அதிக திருமணம் செய்த தமிழ் நடிகர் நடிகைகள். நிறைய திருமணங்களை செய்து கொண்ட பிரபலங்களை பற்றி தான் இங்கு நாங்கள் குறிப்பிடப் போகின்றோம். மேலும் இந்த பிரபலங்கள் அனைவரும் மக்கள் மத்தியில் நல்ல பெயருடன் இருக்கும் அதே சமயம் அவர்களின் திருமண வாழ்க்கை பற்றி கிசுகிசு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நடிகை ஸ்ரீதேவி நடிகர் சக்கரவர்த்தியை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார். பின் தயாரிப்பாளர் போனி கபூரை இரண்டாவதாக மணந்து வாழ்ந்து வருகிறார். ராதிகா. நடிகை ராதிகா முதலில் 1985ஆம் ஆண்டு இயக்குனர் பிரதாப்பை திருமணம் செய்து 1986இல் விவாகரத்து செய்துவிட்டார். பின் ரிச்சர்ட் ஹார்ட் என்பவரை லண்டனில் 1990ஆம் ஆண்டு திருமணம் புரிந்தார். 1992இல் விவாகரத்து செய்துவிட்டார். இறுதியில் நடிகர் சரத்குமாரை காதலித்து 2001ஆம் ஆண்டு திருமணம் செய்து தற்போது சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். லட்சுமி. நடிகை லட்சுமி 1969இல் பாஸ்கர் என்பவரை திருமணம் செய்தார். பின் அவரை விவாகரத்து செய்துவிட்டு நடிகர் மோகன் சர்மாவை 1975இல் திருமணம் செய்து 1980இல் விவாகரத்து செய்துவிட்டார். பிறகு நடிகரும் இயக்குனருமான KS சந்திரனை காதலித்து 1989ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். கமலஹாசன். உலகநாயகனான கமலஹாசன் தனது 24 வயதில் வாணி கணபதி என்பவரை மணந்து 10 வருடங்களுக்கு பின் விவாகரத்து செய்துவிட்டு பின் நடிகை சரிகாவுடன் சில நாட்கள் ஒன்றாக வாழ்ந்து வந்தார். பின் சுருதிஹாசன் பிறந்த பின்னர் சரிகாவை மணந்தார். தற்போது கமலஹாசன் கௌதமியுடன் ஒன்றாக வாழ்ந்து வருகிறார். கார்த்திக். நவரச நாயகன் நடிகர் கார்த்திக் 1988இல் நடிகை ராகினியை மணந்து பின் ராகினியின் சகோதரியான ரதியை 1992இல் திருமணம் புரிந்தார். MGR. நடிப்பில் நிறைய மக்களை கவர்ந்ததோடு தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த MGR அவர்களுக்கு 3 திருமணம் நடந்துள்ளது. அவர் முதலில் தங்கமணியை மணந்தார். பின் அவர் இறக்க இரண்டாவதாக சதானந்தவதியை மணந்தார். அவரும் நோய் காரணமாக இறந்தார். இறுதியில் தமிழ் நடிகையான VN Janaki அவர்களை மணந்தார். பிரகாஷ்ராஜ். நடிகர் பிரகாஷ்ராஜ் லலிதா குமாரி என்பவரை 1994ஆம் ஆண்டு மணந்தார். அவருக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். பின் அவர் தனது முதல் மனைவியை 2009இல் விவாகரத்து செய்துவிட்டு 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் போனி சர்மாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சரத்குமார். நடிகர் சரத்குமார் 1984இல் சாயாவை மணந்து 2000இல் விவாகரத்து செய்துவிட்டார். பின் நடிகை ராதிகாவை பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள் 2001ஆம் ஆண்டு மணந்தார்.